அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மணி புக்கு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ மணி புக்கில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறையா நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். நான் பாருங்க, வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பண்ணி நான் முப்பதாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி எந்த கம்பெனி வருமானம் தந்தது கிடையாது. அந்தளவுக்கு வந்து வருமானங்கள் தந்துட்டு இருக்காங்க. அன்லிமிட்டட் வருமானம் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எத்தனை நாளைக்கு நமக்கு தருவாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனால் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. காலையில் விட்ரா கொடுத்தா நமக்கு வந்து நைட் ஒரு பத்து மணிக்குள்ள ரிசீவ் ஆயிடுது. நான் காலையில் கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து நான் ரெண்டாயிரத்தி நானூறுவா விட்ரா கொடுத்து காமிச்சிருந்தேன். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஓகே, டுடே இன்கம் மட்டுமே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா. இது எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னா, டீம் நான் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா, நிறைய டீம் எடுத்திருக்கேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பேர் அந்த மினிமம் பேக்கேஜ் முந்நூற்றி அறுபது ரூபா எடுத்துட்டு வராங்க. இதில் வந்து மூணு லெவல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம் பாருங்க, இங்கே வந்து காட்டியிருப்பாங்க. இங்கே வந்து my plan, இதெல்லாம் வந்து பிளான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரஃபல்ஸில் my ruffle click பண்ணாவே வந்து மூணு லெவல் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் லெவலில் ஜாயின் பண்ணுறாங்க நம்ம கீழே அப்படின்னா பத்து பர்சன்ட் அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ, ஓகேங்களா, டெய்லி டாஸ்க் பார்த்து ஏர்ன் பண்ணுவாங்களே, அதுலேருந்து பத்து பர்சன்ட் கிடைக்கும். செகண்ட் லெவலில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து நமக்கு அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். தேர்ட் லெவலில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து நமக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். டெய்லி அவங்க டாஸ்க் பார்ப்பாங்க. எல்லாமே சம்பாதிக்க டெய்லி டாஸ்க் பார்க்குறாங்க. அவங்க டாஸ்க் பார்க்கும்போது நமக்கு வந்து பத்து பத்து பர்சன்ட் வந்து லெவல் ஒன்ல, செகண்ட் லெவலில் ஃபைவ் பர்சன்ட், தேர்ட் லெவலில் டூ பர்சன்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. இல்லை லெவல் இன்கம் தான் அட்டகாசமாக இன்கம் டெய்லி கிடைக்குது. அது இல்லாமல் ஒன் டைம் இதுவும் கிடைக்குது. ஒன் டைம் ரெஃபல் கமிஷனும் கிடைக்குது. ஸோ நம்ப முடியாத அளவுக்கு இன்கம் தந்துட்டு இருக்காங்க. நம்ம லோ பேக்கேஜ் போட்டு பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஓகேவா? ஹை பேக்கேஜ் போடுறீங்களா, அதுவும் போட்டுருக்காங்க நிறைய பேர். ஓகே, நம்ம கீழே வந்து ஹை பேக்கேஜ் போட்டுருக்காங்க. பிளான்ஸ்குள்ள நீங்கள் உள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு உள்ள நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பேஜில். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். நிறைய பேர் லாகின் நீங்கள் கிளிக் பண்ணி லாகின் பண்ணும்போது இது பண்ணுறீங்க. யாருமே அது மாதிரி பண்ண முடியாது. ஓகேவா? ரெஃபர் லிங்க் போட்டால் தான் லாகின் இது பண்ண முடியும். அதனால் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். லாகின் லிங்க் படி லாக் லாகின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்துருவாங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பர் பாஸ்வேர்ட் போட்டால் லாகின் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நீங்கள் லாகின் பண்ணணும். அந்த லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் நீங்கள் உள்ள வந்தோடனே புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா பிளான்ஸ்க்குள்ள போயிட்டு நீங்கள் பிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து விட்ரா பண்ண அமௌண்ட் வந்து வந்துச்சான்னு பார்த்துருமா. ஸோ விட்ரா இல்லை, நாங்கள் பாருங்க மொத்தம் இருபது விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ இருபது விட்ரா வந்து நமக்கு ரிசீவ் ஆச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொடுத்த விட்ரா இதுதான் வந்து மத்தியானம் நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுவும் பார்த்துருப்பீங்க நம்புறோம். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபா இது வந்து வந்துருச்சு. காலையில் தான் கொடுத்தேன். உங்கள் காலையிலாம் மத்தியானம் தான் கொடுத்தேன். ஸோ காலையில் பத்து மணிக்கு விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். நைட் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். எப்போனா நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே கொடுத்தா ஆகாது. ஓகேவா? அந்த டைமில் கொடுத்தா நீங்கள் வந்து காலையில் விட்ரா கொடுக்குறீங்களா, நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடுது. எட்டு மணிக்குள்ளே வந்துடுதுங்க. சம்டைம் வந்து பத்து மணி ஆகுது. ஸோ பேங்கிங் ஹாலிடேஸாக இருந்தால் அடுத்த நாள் கிரெடிட் ஆகுது, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு டாஸ்க் தராங்க. டாஸ்க் பார்த்து இன்கம் சம்பாதிக்கலாம். டாஸ்க்லாம் வெரி சிம்பிளாகவே இருக்குது. ஸோ நமக்கு வந்து பேமெண்ட் தானே முக்கியம். பேமெண்ட்லாம் கரெக்டாக ஆன் டைம் வந்தாவே அந்த கம்பெனி ஓஹோன்னு சொல்லி மக்கள் கொண்டாடுவாங்க. கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த மணி புக்கை. ஓகேங்களா? நீங்களும் பயன்படுத்தலை அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. ஓகேவா? லாகின் லிங்கை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, நம்ம வந்து விட்ரா ப்ரூஃப் பார்க்கலாம். நம்ம டெலிகிராம் சேனல் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலனாலும் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நம்ம டெலிகிராம் சேனலுங்க, வெற்றிப்பாதை டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மணி புக்கில் இன்று இன்று பேமெண்ட் வந்து விட்டதுன்னு சொல்லி போட்டிருக்கேன், ப்ரூஃபும் போட்டுருவேன். ஸோ நிறைய அப்டேஷன் வந்து நிறைய கம்பெனி பற்றி இதில் போட்டே இருப்பேன் நான். உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இப்போ மணி புக்கை பற்றி வந்து இதெல்லாம் வந்து போட்டிருப்பேன். இதான் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டிருப்பேன், டைப்பிங் வேலையும் போட்டிருப்பேன், லிங்க்கும் நான் போட்டிருப்பேன். சரிங்களா? அதாவது இந்த நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாகின் லிங்கை கிளிக் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சில பேர் வந்து டேரெக்டாக இதுக்குள்ளே போயிட்டு இது பண்ணுறீங்க, வர மாட்டேங்குது, லாகின் ஆக மாட்டேங்குன்னு சொல்கிறீங்க. அதாவது இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து மொபைல் நம்பர் போடணும், ஓடிபி வரும், ஓடிபி வந்து போட்டு வெரிஃபைன்னு சொல்லி கிளிக் பண்ணணும். அது ஈஸி தான், நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நாலேஜ் உள்ள நபர்கள் பண்ணிக்கிறீங்க, கொஞ்சம் நாலேஜ் இல்லாத நபர்கள் கொஞ்சம் தடுமாறுறீங்க. ஸோ வெரிஃபையை கிளிக் பண்ணணும், எல்லாமே கமெண்ட்ஸ் காட்டும் உங்களுக்கு. ஓகேவா? அதெல்லாம் சிம்பிளாகவே இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ அதை பற்றின வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே நான் இதில் போட்டிருப்பேன். இந்த இந்த கம்பெனி பற்றி நான் பிளேலிஸ்ட் வழியாக வந்து எல்லாமே போட்டிருப்பேன். அதை அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எல்லாமே பார்க்கலாம். நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இந்த மணி புக்கை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட தம்ப்நெயில் போட்டு எல்லாமே போ பண்ணியிருப்போம். ஸோ அந்த எது வேணுமோ அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்க, டாஸ்க் செய்வது எப்படி, இந்த போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாஸ்க் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, எப்படி முந்நூறு ரூபா பேக் எடுப்பது, எப்படி டாஸ்க் செய்யணும்னு சொல்லி இது போட்டிருக்கேன். இதுவும் போய் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எம்சிஏ சர்டிஃபிகேட்லாம் வந்து வந்ததெல்லாம் வந்து நான் போட்டிருப்பேன். நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்து எது வேணுமோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்களே வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நான் நிறைய பேர் கால் பண்ணும்போது நம்ம கால் எடுக்க மாட்டோம், வாட்ஸ்அப் தான் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணும்போது சம்டைம் வெளியே போயிருந்தால் நம்ம எடுக்க முடியாது. ஸோ அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வீடியோஸ்லாம் நான் கிரியேட் பண்ணி வச்சாச்சு உங்களுக்காக, எல்லாமே பார்த்தீங்கன்னா போதும், பார்த்து நீங்கள் பண்ணிக்கிட்டா போதும், அவ்வளோதாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரா ப்ரூஃப் நம்ம காட்டிடுறோம். ஸோ இங்கே ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதிலே வந்து ஃபுல் இந்த ஃபுல் வீடியோ லிங்க் அட்டாச் பண்ணி அதுவும் பார்த்துருங்க. டுவெண்ட்டி இருபதாவது பேமெண்ட்டுங்க, இருபது பேமெண்ட் நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ண தெரியுமா, ஆகஸ்ட் பதினஞ்சு அன்றைக்கி ஜாயின் பண்ணேன். குறைஞ்ச நாட்களில் இருபது பேமெண்ட் தந்த கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி புக்கு தான். காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த மணி புக்கு நமக்கு எத்தனை நாளைக்கு வேணாம்னு சொல்லி நமக்கும் தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிகள் இப்போ ஆன்லைனில் வந்துட்டு கூடிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரண்டி கொடுக்க முடியல. அதனால் ஓன் ரிஸ்க் எடுக்க தயாரான மட்டும் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணா நம்ம கீழே வரவங்களும் அப்படி தான் கைட்லைன்ஸ் பண்ணுவோம் பண்ணுவோம். நான் கம்பெனி பணம் எல்லாமே கம்பெனி அக்கௌண்ட் தான் அனுப்புறோம், நம்ம அக்கௌண்ட் அனுப்புறது கிடையாது. நம்ம கேள்வி கேட்க முடியாது. சரிங்களா? கம்பெனி அந்த அக்கௌண்ட் தான் அனுப்பணும், எல்லாமே கம்பெனி தான் நமக்கு ரெஸ்பான்சிபிள். கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கம்பெனி. ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறவங்க நம்பி வரவங்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம எவிடன்ஸாகவும் நம்ம டேஷ்போர்ட்லாம் காட்டணும், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி காட்டணும். பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் ஆட்டிடியூட் மைண்டோட உள்ளவங்க மக்கள் மட்டும் வாங்க ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு, மற்றவங்களாம் வந்து வராதிங்க. ஓகேவா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து சொல்கிறோங்க. ஓகேவா? நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பிளான் இருக்குன்னு சொல்கிறோம், அவங்க நம்பி வராங்க, சம்பாதிக்கிறாங்க. கம்பெனிக்காரன் தான் பேமெண்ட் தரணும், அந்த விஷயத்தை அவன் தான் பார்க்கணும். சரிங்களா? இது வந்து நியாயமான விஷயம் தானே? இதுதான் நியாயமான விஷயம். நம்ம வந்து சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சொல்லி தருவோம். நம்ம வீடியோ மேக் வழி வீடியோ வழியாக மேக் பண்ணி எல்லாமே போட்டுருவோம். நீங்கள் அதை பார்த்தா மட்டும் போதும். சரிங்களா? உங்களுக்கு டைப்பிங் வேர்டு வழியாக வேணுமா? அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து டைப்பிங் வேர்டு நான் போட்டிருப்பேன். எல்லாம் காப்பி பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இதை பற்றி நான் பிளாங்கிங் நான் போடுறேன், அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணலாம், டீம் எடுக்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணித்தராங்க இந்த கம்பெனி. பயன்படுத்திக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் பெரிய பேக்கேஜ் போடலாலும் லோ பேக்கேஜ் பாருங்கள், லோ பேக்கேஜாக போட்டுக்கோங்க. டெய்லி எட்டு ரூபா கிடைக்கும். சரிங்களா? இதுலேயே ரெஃபர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுலேயே அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். பெரிய பெரிய பேக்கேஜ் போட்டிருக்காங்க. டெய்லி ஐநூறு பத்தாயிரம் பேக்கேஜ் போட்டிங்கன்னா ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எப்படி பேக்கேஜ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறதுன்னு சொல்லி அதுவும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா எல்லா வீடியோவும் நமக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறீங்க, வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அதனால் நம்ம எல்லா வீடியோவும் சொல்லி வதிப்பலாம்.
ஸோ நம்ம எத்தனை விட்ரா எடுத்தாலும் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த மூணு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளான்ஸ்குள்ளே போய் நீங்கள் பிளானை பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஏழு வகையான பிளான்கள் இருக்குது. பத்து ரூபா பிளான் இருக்குது, டெய்லி ரெண்டு ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து முந்நூற்றறுபது ரூபா பிளான் இருக்குது, டெய்லி எட்டு ரூபா சம்பாதிக்கலாம். ஓகே, இதில் ஒரு ரெஃபர் கொடுத்தீங்கன்னா முப்பத்தாயிரம் கிடைக்கும். ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது, ஆனால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனல் பெனிஃபிட் கிடைக்கும். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க இந்த இந்த அமௌண்ட்டை காட்டிட்டு நீங்கள் வந்து டெய்லி இன்கமாக நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். சரிங்களா? சரிங்க பாருங்க, ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் பிளான்குள்ளே வந்து பார்த்துக்கோங்க முதல்ல. அதுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ள வாங்கன்னு சொல்கிறது. உள்ளுக்குள்ள வந்து என்னென்ன பிளான் வேணுமோ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளான் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு வாலெட்டில் நீங்கள் லோட் பண்ண மணியை லோட் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வந்து பிளானை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இந்த இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே how to pan role இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. ஸோ கம்பெனிக்காரங்களே இதில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. போயிட்டு பேன்னு கொடுக்கணும். இந்த என்ன பேக்கேஜ் செலக்ட் பண்ணுமோ அந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணி பேன் கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பேமெண்ட் பண்ணணும். ஓகேவா? பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஆர்ஐடி எடுத்து வந்து நம்ம போடணும், அவ்வளோதான். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. நல்ல மொபைல் வச்சு பண்ணிங்க, நல்ல ப்ரௌசர் வச்சு பண்ணிங்கன்னா எல்லாமே ஓப்பன் ஆகுது. எல்லாமே பேமெண்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த ஆர்ஐடி பாருங்க, ஃபுல்லாகவே காப்பி பண்ணிக்கணும். இதுதான் ஆர்ஐடி. இதை காப்பி பண்ணிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் போட போறீங்க, சப்மிட் கொடுக்க போறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரீசார்ஜ் பேலன்ஸில் லோட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதுதாங்க நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்து போய் பிளான் பர்ச்சேஸ் பண்ணணும். சரிங்களா? இதுதான் நீங்கள் பண்ண போறீங்க. நான் கூட லைவாக ஒன்று பண்ணி காட்டுறேன் ஒன்று நம்ம ஃப்ரெண்ட் ஐடியில். சரிங்களா? ஏன்னா வந்து இதை நான் சொல்கிறேன், நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே. ஓகே, நம்ம நண்பரோட ஐடியை வந்து நம்ம லாகின் பண்ணுறோம். இப்போ தான் ஜாயின் பண்ணார். ஸோ டோட்டல் இன்கம் இப்போ தான் ஒரு மூணு நாள் ஆச்சு. ஸோ நான் கிளிக் பண்ணி அவருக்கு நான் ரீசார்ஜ் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ உங்கள் இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ்குள்ளே போகிறோம். அதிலே வீடியோ கொடுத்துருக்காங்க, வீடியோ பார்த்து பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பாருங்கள், இந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணுங்கள், நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். சரியா? ஸோ இங்கே உங்களுக்கு தகுந்த பேக்கேஜ் அது அப்படின்னு பாருங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா பேக்கேஜ் எடுக்க போகணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நான் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை பேமெண்ட் பண்ணிட்டு நான் இங்கே வந்து ஆர்டர் ஐடி போடணும். ஓகேவா? அதுதான் வந்து முக்கியம். இதை தெளிவாக பாருங்கள். ஸோ பேமெண்ட் பேன்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ நம்ம உள்ளுக்குள்ளே லாகின் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா முந்நூற்றறுபது ரூபா பாருங்க. இது வந்து புக்கை பை பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? கதைகள் புக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ரூபா இது ஆடுன்னு சொல்லி கொடுக்குறோம். ஸோ ஆடுன்னு சொல்லி கொடுத்துட்டு நமக்கு வந்து இங்கே வந்து லோட் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே தள்ளி பாருங்கள். மேலே தள்ளி பாருங்க, பேன்னு சொல்லி இருக்கும். இல்லைனா வந்து இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பே நவுன்னு சொல்லியிருக்கும். சரிங்களா? இந்த பே நவ்வை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் போட்டு உங்களோட சரியான மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா கெட் ஓடிபின்னு கொடுங்க. ஓடிபி வரும். அந்த ஓடிபி போடணும். ஸோ எனக்கு வந்து ஓடிபி வந்துச்சு. நான் வெரிஃபை ஓடிபின்னு சொல்லி இங்கே ஓடிபி போட்டு வெரிஃபை ஓடிபின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் பண்ண போறீங்க. கரெக்டாக ஓடிபி போடுங்க, வெரிஃபை ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே லாகின் ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பே நவுன்னு சொல்லி கொடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து மூணு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நான் ஜிபே யூஸ் பண்ணுறேன். ஜிபே வந்து வழியாக நான் பேமெண்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ நமக்கு இந்த ஜிபேன்னு சொல்லி கிளிக் பண்ணாவே, இல்லைனா ஃபோன்பேன்னு சொல்லி கிளிக் பண்ணாவே நீங்கள் வந்து டேரெக்டாக ஜிபே ஃபோன்பேல போவோம். நீங்கள் பே நவுன்னு சொல்லி கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ ஜிபேன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். பே யூசிங் ஜிபேன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுறேன். டேரெக்டாக நம்ம ஜிபேக்குள்ளே ஓப்பன் ஆகுது. ஸோ இங்கே பே நவுன் அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? டேரெக்டாக வந்து முந்நூறு ரூபா வந்து பேமெண்ட் சொல்லி கேட்குது. நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிட்டு ஸோ நம்ம டேரெக்டாக வந்து இப்போ பேமெண்ட் பண்ணியாச்சுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு அங்கே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் வந்துச்சு. இந்த ஆர்டர் ஐடி நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. இந்த ஆர்டர் ஐடி தாங்க நம்ம முக்கியமாக நோட் பண்ணணும், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, பேக்லாம் வராதீங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் பண்ணிட்டீங்க சரியா அப்படின்னா அது வந்து இங்கே நின்றும். நம்ம இந்த ஆர்டர் ஐடி மட்டும் இங்கே பாருங்க, ஃபுல்லாக க்ரோம் ப்ரௌசரில் இருந்தீங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இங்கே காப்பி பண்ணிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மேலே கூட டைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ அது காப்பி பண்ணி தான் நம்ம வந்து பேக் வரோம். ஸோ இப்போ வந்து நம்ம பேக் ஃபுல்லாகவே வந்து வந்துட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஃபுல்லாக பேக் வந்தாச்சுங்க. பேக் வந்தாச்சு. இப்போ முந்நூற்றறுபது ரூபா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் அப்போ என்ட்ரு ஆர்டர் ஐடி ஆர்டர் ஐடி இருக்குது. நான் இங்கே ஆர்டர் ஐடி நான் காப்பி பண்ணிட்டேன், இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஆட் டு வாலெட்னு சொல்லி கொடுத்துட்றேன், அவ்வளோதான். வெரி சிம்பிளுங்க. ஃபுல்லாகவே வந்து ஆட் டு வாலெட்னு சொல்லி ஆட் ஆச்சு பாருங்க. ஓகேன்னு கொடுத்துட்றேன், சரிங்களா? இங்கே பாருங்க, மேலே ரீசார்ஜ் பேலன்ஸ் முந்நூற்றி அறுபதுன்னு சொல்லி ஆட் ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் இந்த ஆப்ஷனுக்குள்ள போங்க. போயிட்டு பிளானை பர்ச்சேஸ் பண்ணால் தான் நம்ம வந்து டாஸ்க் பார்க்க முடியும். இங்கே பிளான் சொல்லியிருக்கா, இதுக்குள்ளே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக முந்நூற்றறுபது இருக்கா. அது கீழே வந்து நமக்கு எவ்வளோ பிளானில் எவ்வளோ இன்கம் கிடைக்கும் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பர்ச்சேஸ் சொல்லி நம்ம கிளிக் பண்ணுறோம். இது கீழே உள்ள பர்ச்சேஸ் சொல்லி கிளிக் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன பிளான் சூஸ் பண்ணீங்களோ அதிகமான பேக்கேஜ் போட்டீங்க அப்படின்னா அதிகமாக அந்த கீழே போய் பர்ச்சேஸ் சொல்லி கிளிக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வாலெட்டில் மணி லோட் பண்ணுவோம். லோட் பண்ணிட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் சொல்லி கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் சரியாக பண்ணிடுங்க, ஈஸி தான் எல்லாமே. ஸோ பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுவோம், டாஸ்க் பார்க்கணும். இந்த மறுபடியும் ஆப்ஷனில் போங்க. ஸோ my plan அப்படி இருக்கு பார்த்தீங்களா? மை பிளானுக்குள்ளே நம்ம பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் காட்டும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஃப்ரீ பிளான் தான் இருந்தேன், பத்து ரூபா பிளான் அது. கெட் இன்கம் கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகே, இதுதான் டாஸ்க்கு. இந்த மாதிரி கிளைம் சொல்லி சக்ஸஸ் வந்துச்சா ஆட் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் முந்நூறு ரூபா பேக்கேஜ் சூஸ் பண்ணியிருந்தீங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்து கெட் இன்கம் சொல்லி கிளிக் பண்ணிடுங்க, அதுவும் ஆட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இன்கம் கிளைம் சக்ஸஸ் வந்துச்சாவே ஓகே கொடுத்துருங்க. இப்போ நமக்கு ஆறு ரூபா தான் இருந்தது இல்லைங்களா? இங்கே பாருங்க, டேஷ்போர்ட் கிளிக் பண்ணுற பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா காட்டுது பார்த்தீங்களா? டுடே இன்கம் பத்து ரூபான்னு சொல்லி காட்டுதா? ஸோ எட்டு ரூபா ப்ளஸ் ரெண்டு ரூபா நம்ம ஃப்ரீ பிளான்லையும் கிடைக்கும், இந்த பிளான்லையும் கிடைக்கும். நீங்கள் நாலு பிளான் வேணாலும் நாலு பிளான் எடுத்துக்கலாங்க, ஓகேவா? எல்லா பிளானுக்கும் இன்கம் கிடைக்குது. ஸோ அதை வந்து நிறைய பேர் மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. நான் உங்களுக்காக தனியாக இன்னொரு ஐடிக்கு, நம்ம நண்பரோட ஐடி இப்போ தான் ஜாயின் பண்ணார், அவரோட இதுக்கு வந்து நான் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ வீடியோஸ்லாம் முழுசாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஈஸி தான். ஸோ இது இந்த வீடியோவில் நம்மளோட விட்ரா ப்ரூஃபும் சொல்லியிருக்கோம், எப்படி பிளானை பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், பிளானோட எப்படி பார்க்கணும், என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லி எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ரீசார்ஜ் பண்ணுறது, அதாவது வாலெட்டில் ஃபஸ்ட் ரீசார்ஜ் பண்ணி எப்படி பர்ச்சேஸ் பண்ணி எப்படி நம்ம டாஸ்க் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம் இந்த வீடியோவில். இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான், சரிங்களா? மிஸ் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள், நம்ம வீடியோஸ்லாம். ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், விளையாட வரல, நம்ம பணம் வந்து போட்டிருக்கோம். ஃபுல்லாக பார்த்து பண்ணால் தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எல்லாமே ஏர்ன் பண்ண முடியும். ஸோ தப்பு தப்பாக ஒரு விஷயங்களை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தப்பாக தான் வந்து மிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஆர்ஐடிலாம் நோட் பண்ணது முக்கியமான விஷயம், அதெல்லாம் நோட் பண்ணி தான் வந்து வரணும். ஏன்னா நிறைய கான்செப்ட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் போட சொல்லியிருப்பாங்க, இதில் வந்து ஆர்ஐடி போட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அதனால் வந்து சரியாக நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். ஸோ ஈஸியான விஷயத்துக்கு கூட சில பேர் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா கவனிக்கக்கூடிய மக்கள் நல்லா வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாம சொல்லித்தர வேண்டிய விஷயத்தெல்லாம் சொல்லி தந்துட்டோம். ஸோ ஃபாலோ பண்ண வேண்டியது உங்கள் கடமை. நம்ம வீடியோஸ்லாம் தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.